நீங்க சொல்றது ஒன்று நடக்கும். இது கட்சிக்குள்ள மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் என்டிஏ உள்ள சலசலப்பு இருக்குன்ற ஒரு பேச்சு அடிபடும். அப்படி அடிபடுகிற போது கேட்ரஸ்ல இருக்கிறவன் கேட்ரஸ்ல இருக்கிறவன் என்டிகே பக்கம் போவான். கேட்ரஸா இருக்கிறவனுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் வேணும், ஓரளவு கொள்கையா பேசுறா அப்படி அப்படின்னு வேணும். அதனால கொஞ்சம் இந்த பேர் இப்படி போகலான்னு எனக்கு எனக்கு இது என்னோட கணிப்பு தான். இந்த மாதிரி விஷயங்களை அவர் பயன்படுத்தணும். என்ன ஆகும்னு நான் சொல்றேன், என்ன ஆகணும்னு நான் சொல்றேன். இல்லை அவர் பயன்படுத்தணும். பயன்படுத்தணும் எப்படி சீமான் பயன் எப்படி பயன்படுத்தணும்னா, உண்மையிலேயே திமுக எதிர்க்கணும்னா நீங்க என் கூட தான் வந்து ஜாயின் பண்ணணும்.
யாரு சீமான் சொல்றீங்க? சீமான் சொல்லணுன்றீங்க.
சீமான் சொல்லணும், உண்மையான திமுக எதிர்ப்பை நாங்கள் தான் செய்கிறோம். அவங்களுக்கு அதிமுக ஒரே கொள்கை தான், திமுக எனும் தீய சக்தியை வீழ்த்துவோம், இதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அதை நான் பண்றேன் நீங்க வாங்க அப்படின்னு ஒரு கூப்பிடணும், அழைப்பு விடுக்கணும். அப்படி அதை பயன்படுத்தினார் அப்படின்னா அவரோட வாக்கு சதவீதம் உயர வாய்ப்பு இருக்கு. ராமதாஸ் பாமகவோட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க சீமானோட கூட்டணி வைக்க. யாரு? ராமதாஸ் தலைமையிலான பாமக நாம் தமிழர் கட்சியோட கூட்டு வைக்க வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ராமதாஸ்
ஏன்னா அன்புமணி மாறும் சார், அவங்க தான் சென்டர் பாயிண்டா மாறுவாங்க.
டிசைடட் ஃபேக்டரா மாறுவாங்க.
ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, ஒரு எம்பி கூட கிடையாது, எட்டு பர்சன்ட் ஓட்டு மட்டும் தான் இருக்குது. ஆனால் எப்படி சென்ட்ரல் சென்ட்ரல் ஃபிகரா மாற வாய்ப்பு இருக்கு. பட் இது நடந்தாதான் வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா புரியுது.
ராமதாஸ் வரணும், ராமதாஸை பார்த்துட்டு டிடிவி வரணும், டிடிவி பார்த்துட்டு மற்றவங்க வரணும். வித்தியாசமான அலையன்ஸா இருக்கும் சார், சத்தியம் வித்தியாசமான அலையன்ஸா இருக்கும். அது நீங்க எதிர்பார்க்காத மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுக்க கொடுக்க வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அப்படி நடந்தா.
அரசியல்களுடைய நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ அதிமுக தலைமை மேல வந்து அதிருப்தி இருப்பதும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு வந்து காலையில பிரஸ் மீட்லாம் கொடுத்துருக்காரு. மற்ற விலகி போனவங்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. அதிமுக தலைமையில இதற்கு முன்னாடி இருந்த முக்கிய தலைவர்களும் வந்து அதிமுக தலைமை மீது வந்து அதிருப்தியில இருக்கிறது வந்து தெள்ள தெளிவா வந்து தெரியுது. இப்போ இப்போ என்டிஏ கூட்டணியில இருந்து டிடிவி அவர்களும் விலகி இருக்காரு. இவ்வளவு நாட்களா வந்து அதிமுக வீக்கெண்ட் பண்ணி தான் naam tamizhar வந்து வளர்ந்துட்டு வருது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பல நாட்களா வந்து பேசிட்டு வர வேலையில இப்போ அதிமுக இந்த மாதிரி சிதைவது வந்து நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சாதகமா அமைய வாய்ப்பு இருக்கு சார்?
நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு வகையில சாதகமா அமையும். அது தவெகவுக்கு சாதகமா அமையலாம், திமுகவுக்கு சாதகமா அமையலாம், யாருக்கு வேணா சாதகமா அமையலாம். நாம் தமிழர் கட்சிக்குன்னு மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக பேச முடியாது.
இல்லை சார், இந்த மாதிரி இப்போ அரசியலை கூர்ந்து பார்க்குறவங்கள வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிமுக இருக்கு அப்படின்றது தெரிய வரும். ஆனா இப்போ வெகு வெகுஜன மக்களா பார்க்கும்போது என்ன அதிமுக வந்து இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. திமுகவுக்கு எதிர் சக்தியில ஒரு பெரிய சக்தியா இருக்கிறது வந்து அதிமுக. அதுவே இப்படி இருக்கும்போது அப்ப மாற்று சக்தியை யார் திமுக எதிராக இருக்கும்போது அது ஸ்பிட் ஆகும்ல, என்டிகே பக்கம்லாம் போவோம்ல, அது
அது நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்றது ஒன்று நடக்கும். இது கட்சிக்குள்ள மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் என்டிஏ உள்ள சலசலப்பு இருக்குன்ற ஒரு பேச்சு அடிபடும். அப்படி அடிபடுகிற போது கேட்ரஸ்ல இருக்கிறவன் கேட்ரஸ்ல இருக்கிறவன் என்டிகே பக்கம் போவான், நிர்வாகியா இருக்கிறவன் டிவிகே பக்கம் போவான். நான் திரும்பி சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது ஏன் சார் நிர்வாகி அங்க போறாங்க?
நிர்வாகியா இருக்கிறவன்னா ஒரு செட்டப் மைண்ட் செட்ல மைண்ட் செட்டப்ல இருப்பான். நாம இந்த லெவல்ல இருக்கிறோம், இந்த லெவலில் இருக்கிறவங்க தான் போவோம். அவங்களுக்கு கொள்கை, கோட்பாடு, தத்துவம்லாம் ஒன்றும் கிடையாது. கேட்ரஸாக இருக்கிறவனுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் வேணும், ஓரளவு கொள்கையாக பேசுகிறா அப்படி அப்படின்னு வேணும். அதனால கொஞ்சம் இந்த பேர் இப்படி போகலான்னு எனக்கு எனக்கு இது என்னோட கணிப்பு தான். நடக்க நடக்காம கூட போகலாம். ரெண்டு பக்கம் ஸ்ப்ளிட் ஆவாங்க சார். ஏன்னா ஒன்று என்டிகே போகணும், இல்லைன்னா டிவிகே போகணும். குறிப்பாக டிவிகே பக்கம் நிறைய பேர் போக வாய்ப்பு இருக்கும். என்னன்னா அவர் எம்ஜிஆர்ன்றதை பற்றி பேசுகிறாரு. நாம் தமிழர் கட்சி எம்ஜிஆர்ன்றதை பேச மாட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் திரு பிரபாகரனுக்கு உதவி பண்ணியிருந்தாலுமே கூட எம்ஜிஆர் ஆட்சி மீதான விமர்சனங்களை அதிக அதிகமாக வைப்பாங்க. ஆனால் அதிகமாக வைக்கவே மாட்டார் இவர். யாரு?
விஜய்.
விஜய். அப்போ அந்த பக்கம் போகலாம். ஆனால் அந்த அளவுக்கு இது பிளவு நோக்கி நகருமான்னு தெரியல. இன்னொன்று, அங்கே போய் செங்கோட்டையன் சேர முடியாது, சேர முடியாது.
நிச்சயமா.
தனியாக ஓபிஎஸ் மாதிரி அமைப்பு தான் தொடங்கிட்டு அவரும் காணாமல் போயிடுவார். பத்து நாள் கழிச்சு அவரே கட்சியில் போய் சேர்ந்து இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற எடப்பாடி பழனிசாமி டிசம்பர்ல பார்ப்போம் ரெண்டு பேரும் சொல்லிட்டு போய் கட்சி வேலையை பார்த்தா தான் நல்லது அவருக்கு. இல்லைன்னா அவரும் காணாமல் ஆக்கப்படுவார்.
ஏன்னா இப்போ சமீபத்துல அதிமுக இந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெங்களூர் புகழேந்தி அவர்கள் கூட பேசும்போது இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். ஒருங்கிணைந்த அதிமுக வந்து உருவாகவில்லை என்றால் நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வந்து முன்னாடி வந்துடும், அதிமுக வந்து பின்னுக்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாலாம் சொல்லியிருக்காரு. அப்போ கட்சியோட அந்த மூத்த நிர்வாகிகள்கிட்டே அந்த மைண்ட் செட் வந்துருச்சா சார்?
இல்லை, இது ஏற்கனவே நெடுங்காலமாக இந்த ஒன்னா இருக்கணும் திமு அதிமுக நினைக்கிறவங்க மைண்ட் செட்ல இருக்கிற ஒரு கருத்து தான். அந்த கருத்து உண்மை கேட்டால் உண்மைதான்.
இல்ல இப்படி ஆ சொல்லுங்க சார்.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அப்படி ஒன்னா இல்லாம போனாங்கன்னா கட்சி கலகலத்து போயிருங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. But as a leader Edappadi பேசுறது நீங்க பாத்தீங்கன்னா, இவங்க வந்தாங்கன்னா கட்சி கலகலத்து போயிரும், இவங்க இல்லாம நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு அவர் சொல்றாரு. ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமித்ஷா உட்காந்து உட்காந்து ஏங்க டிடி இப்போ சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்ல கூட முடியாது, என் கட்சி பிரச்சனைன்னு சொல்லி அமுச்சு விட்டாரே. சேர்த்துக்கலையா, சரி உங்க இஷ்டம் போங்க அப்படின்னு விட்டு போயிட்டாரு அமித்ஷா. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா சொல்லி அவர் கேட்கல, செங்கோட்டை சொல்லி கேட்டுருவார் அவரு.
நிச்சயம் இல்லை.
அமித்ஷா ஒரு சாணக்கியர்னு சொல்லுவாங்க, சந்திரசாலி போட்டு ப்ரெஷர் பண்ணுவாருன்னுவாங்க. அவரே ஒன்றும் பண்ண முடியல எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் நீங்க எப்படி அதை பத்தி இது பண்ண முடியும்? அதனால கட்சி வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க பிளந்து போறாங்க, பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா யாரு போறாங்கன்னு ரொம்ப முக்கியம். ஒட்டுமொத்தமாகவே கட்சி காலியாகுதா, தனி நபர்கள் தான் காலி ஆகிறாங்கிறது மேட்ரு.
இல்ல அதிமுகல அப்படி ஒரு இது இல்லைல்ல சார். இப்போ திமுக மாதிரி ஒரு கட்சினா சொல்லிட்டு அந்தந்த ஊர் அந்தந்த மாவட்டங்கள்ல வந்து ஒரு பவர் செக்டார்ஸ் வந்து இருப்பாங்க, அதாவது பண்ணையார்கள்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அதிமுகல அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிய பவர் செக்டார்ஸ்லாம் இல்லை, மொத்தமா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான்.
அதிமுக ஒரு குறுநில மன்னர்கள்ன்ற கான்செப்ட் இல்லைன்றீங்க, அதானே?
நிச்சயமா
அதனால தான் நான் சொல்றேன், தனிநபர்கள் தான் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கும்பல் கும்பலாக போக மாட்டாங்க. அது மன வருத்தம்பா, நமக்கு ஆத்தி ரெட்டலை தான்ப்பா அப்படின்னு உட்காடே உட்காந்துருவாங்க. அதனால தான் என் கருத்தும் அதுதான்.
நிச்சயமா. ஆனா இப்போ திமுகவுக்கு எதிராக வந்து ஒரு வலுவான கூட்டணி வந்து உருவாக்க வேண்டும்ன்ற ஒரு போர்வையில் தான் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாரு, திரு சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாரு. ஆனா அவர் கட்சியே இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து சலசலப்புல இருக்குன்னு வைங்களேன், திமுக பார்வையில இது வந்து எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுவாங்க. அடிச்சுட்டு சாவுங்கடான்றாரு. அதனால தாங்க அவர் வெளிநாடு போயிட்டாரு. Is லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டருங்க அவரு.
ஜாலியா சொல்லு, ஏன்னா அவன் இருக்கிற முடியல நமக்கு சாதகமாக
சாதகமாக தான். மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு ஜாலியாக இருந்தார். ஏன்னு சொல்லுங்க, எதிர்கட்சா சதறி கடந்தான்.
ஏன் எதனால
பதினாலுல கூட்டணி இல்லை, பத்தொன்பதுல கூட்டணி இல்லை, இந்தியா உலகன்னு அப்புறம் தான் உருவாக்கணும். இருபத்தி நாலுல கொஞ்சம் பயந்தார், ஜாலியாக இருந்தார் மோடி. இப்போதான் மாதிரி நம்ம ஸ்டாலின் ஜாலியாக, அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட போன போயிட்டு நான் சொல்லியிருப்பேனே, மோடியை பின்பற்றும் ஸ்டாலின் ஜாலியாக இருக்கார்.
என்ன சார்? ஆமா,
அந்த மாதிரி இப்போ ஜாலியாக இருக்கார். ஏன்னா அடிச்சுட்டு மங்க மாளுங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் என் கூட்டணி ஜாலியாக இருக்கு, என் கூட்ட கட்சி ஜாலியாக இருக்காங்க, முடிஞ்சு போச்சு, ஹாப்பியாக இருக்குது திமுக. அதை பார்த்துட்டு திமுக வந்து விரும்புறது தானே. ஒரு தடவை சொன்னாங்கல்ல சசிகலா அம்மையார், ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தாங்க சட்டமன்றத்துல.
சிரித்து கொண்டோம்.
என்ன இப்ப பின்ன கழுத்து பிடிச்சா நெரிக்கணுமா, என்னது இது?
நிச்சயமா
அது எப்படி ஒரு நகைச்சுவையா இருக்கோ அந்த மாதிரிதான் அதுவும். ஏதாவது ஒன்று காரணமா திமுக தூக்கி போடு, திமுக தான் வந்து பண்ணுதுன்னு சொல்லணும். இவங்களை உள்ள சேர்த்துக்கல எடப்பாடி பழனிசாமி,
நிச்சயமா.
அப்படிதான் ரீசனா இருக்க முடியும். இவங்களை அவங்களுக்கு ஒரு ரீசன் வேணும்ல, இவங்க பின்னாடி திமுக இருக்குன்னு. திமுக ரசிக்குது சார், அவ்வளோதான் சார். நான் திரும்ப போன வாட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, விஜயை வந்து அதிகமாக திட்டுறாரு சீமான், அவர் திமுகவோட ஆளா?
என்ன சார்?
இதே தான் இங்கேயும் எடப்பாடி அதிகமாக திட்டுறாரு ஓபிஎஸ் திமுகவோட ஆளா? எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக எதிர்ப்பு முக்கியம், ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் சேரணுங்கிறது முக்கியம். அதுக்கு யாரு போய் தயவுல நீங்கள் கூட நாளைக்கு வந்து ஒரு லெட்டர் பண்ண கட்சி ஆரம்பிச்சு எடப்பாடி நெருக்குன்னு சொன்னீங்கன்னா, தம்பி சரண இப்போ சேர்த்து விட்டுருப்பா கட்சியிலன்னு கூட கேட்பாரு. அந்த அளவுக்கு ஒரு இறங்கி வந்தார்.
நிச்சயமா.
பரிதாபமாக தான் இருக்குது.
சரி சார், இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இப்போ திமுக வந்து இன்டாக்டா இருக்காங்க, அதிமுக வந்து இன்டாக்டா இருந்தாலும் சில சில சச்சரவுகள் வந்து இருக்கு. இப்போ naam tamizhar வந்து இதுல என்ன ரோல் பிளே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்? ஏன்னா இப்போ இருபத்தி ஒண்ணுல வந்து மேஜரா அதிமுக வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு அறுபது அறுபது பிளஸ் தொகுதிகளில் வந்து தோக்குறதுக்கு காரணமே வந்து naam tamizhar வந்து அங்க வாக்குகளை பிரிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட ரோல் என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவர் பயன்படுத்தணும். என்ன ஆகும்னு நான் சொல்றேன், என்ன ஆகணும்னு நான் சொல்றேன். இல்லை அவர் பயன்படுத்தணும். பயன்படுத்தணும் எப்படி சீமான் பயன் எப்படி பயன்படுத்தணும்னா, எதிர்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே போகுது.
யாரு சீமான் சொல்றீங்க?
கட்சியில வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, சித்தாந்தம் ரொம்ப டைல்யூட் ஆகி போயிருச்சு, பிம்பங்கள் அரசியல் அதிகமா இருக்குது.
யார் இந்த
அதான் புதுசா வரணும்னு சொல்றாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு. உண்மையிலேயே திமுக எதிர்க்கணும்னா நீங்க என் கூட தான் வந்து ஜாயின் பண்ணணும்.
சீமான் சொல்லணுன்றீங்க?
சீமான் சொல்லணும், உண்மையான திமுக எதிர்ப்பை நாங்க தான் செய்யறோம். அவங்களுக்கு அதிமுக ஒரே கொள்கை தான், திமுக எனும் தீய சக்தியை வீழ்த்துவோம், இதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அதை நான் பண்றேன் நீங்க வாங்க அப்படின்னு ஒரு கூப்பிடணும், அழைப்பு விடுக்கணும். அப்படி அதை பயன்படுத்தினார் அப்படின்னா அவரோட வாக்கு சதவீதம் உயர வாய்ப்பு இருக்கு, இன்னும் அதிகமாக உயர வாய்ப்பு இருக்கு. ஆன்டி டிஎம்கே விட்டு ஸ்பிளிட் ஆகும், அப்போ அதிமுக கம்மியாக கூட வாய்ப்பு இருக்கு.
இல்ல சார், இப்ப யார் வருவாங்கன்னு சொல்றீங்க?
எதுக்கு யார் வருவாங்கன்னு
திமுக எதிர்ப்பு வாக்குகள்ல வந்து என் என் தலைமையில வாங்க அப்படின்னு.
இன்னைக்கு அதிமுக வரப்போகுது.
ஓகே,
இன்னைக்கு திமுக எதிர்பார்க்கறது அதிமுக தான் இருக்குது.
நிச்சயமா
நீ இந்த சூழலெல்லாம் பயன்படுத்தினாருன்னா சீமானுக்கும் வச்சுக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். இப்ப வரைக்கும் அவங்க பயன்படுத்த துவங்கல.
புரியுது.
இப்ப வரைக்கும் அதிமுக பிள்ளை சீமான் தான் பேசியிருக்காரா, விஜய் தான் பேசியிருக்காரா?
இல்ல இல்ல
இது விஜய் பேச வாய்ப்பே கிடையாது. சீமானை பேசுறது பேசல. அவர் அதை பேசினாதான் வரும்ன்றேன் நான். நீங்க naam tamizhar என்ன ரோல் பிளே பண்ணுதான்னு சொல்றீங்க, இதை பண்ணாதான் ரோலே இருக்கலன்னா ரோலே இருக்காதுன்ற
இல்ல சார், இப்போ எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார். இப்போ வந்து அதிமுக அந்த பிளவை வந்து சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க. வாக்குகளை தாண்டி ஒரு முக்கிய தலைவர்களா இவர் கீழே வரணும், அட்லீஸ்ட் இவர் தலைமையிலே ஒரு கூட்டணியிலே வரணும்னு சொல்லிட்டு சொல்றீங்க. யார் வருவான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல இருந்து நல்லா சுபமா வாழ்ந்தவங்க வந்து எப்படி naam tamizhar போன்ற ஒரு கட்சிக்கு வருவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் சொல்றேன். அது இவருடைய அப்ரோச் தான் இருக்குன்றேன். அப்படி வரமாட்டாங்க யாரும், அப்படி சாதாரணமாக வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட அப்ரோச் தேவை. இப்போ நான் ரீசெண்டாக வந்து துக்ளக் ஐயாவோட ஒரு பேட்டியை ஒன்று பார்த்தேன். பிடியில் ராமதாஸ் பாமகவோட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க சீமானோட கூட்டணி வைக்க. யாரு? ராமதாஸ் தலைமையிலான பாமக நாம் தமிழர் கட்சியோட கூட்டு வைக்க வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ராமதாஸ்
ஏன்னா அன்புமணி அதிமுக பிஜேபி போயிட்டாருன்னா அங்க அப்பா போக முடியாது. திமுகவுக்கு போலான்னு பார்த்தா விசிகா இருக்குது. விஜய்கிட்ட போலான்னு பார்த்தா சின்ன பையன். சீமான் நம்ம கூட நம்ம கூட வளர்ந்த பையன், நம்மளைய பார்த்து நம்மளை எதுவும் பெருசாக திட்டாத தம்பி, அவர் கூட போய் சேரலாம். தமிழ் தேசியம், வீரப்பன், அதெல்லாம் திராவிட எதிர்ப்புலாம் இருக்குது, அப்படியே சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒன்று பண்ணி நம்ம என்ன தடவை தர ஓட்டிடுவோம்னு அவர் நினைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அண்ணனுக்கும் அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. அப்படி அமைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது நான் கூட நமக்கு தெரியாது, உங்களுக்கு ஒரு பெர்செப்ஷனுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க சில பேர் வர வாய்ப்பு இருக்குது. டிடி வருவாரா தெரியாது, பேச்சுவார்த்தை நடத்தணும். அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கிறாரு. அவருக்கு அதிமுக மீட்கிறதா ஒரே கொள்கை.
இங்கே வந்து என்ன பேசுவார்னு நமக்கு தெரியாது. அப்போ அதெல்லாம் நிறைய இருக்குல்ல. அதிமுக, அமமுக, பா ராமதாஸ் பாமக இவங்களாம் சீமானோட வருவாங்களா? அப்படி வந்தால் அது மாற்றமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா மாற்றமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா
சீமானாவது ஒரு அப்ரோச்சபிள் லீடர் சார். விஜய் வந்து அப்ரோச்சபிள் லீடரே கிடையாது இப்போ வரைக்கும். அவர் அப்ரோச் பண்ணுறது யார்கிட்ட பேசுறதுன்னு கேட்குறாங்க. அந்த ஒரு சீமான் ரொம்ப ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணிடலாம், அவர்கிட்ட நீங்கள் பேசிடலாம்.
நிச்சயமா
அவர் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவர் வந்து உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி அவர் பேசுவார்.
நிச்சயமா.
அதனால் அப்படிதான் நடந்தால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த ராமதாஸ் அவர்களின் பாமக வந்து நாம் தமிழரோட பேச்சுவார்த்தை நடத்துது, இல்ல கூட்டணி வைக்கிற ஐடியால இருக்காங்கன்றது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே வந்து பேசப்படுது. ராமதாஸ் அவர்களே ஒரு செய்தி ஊடகத்துல வந்து பேட்டி கொடுத்ததாகவும் அதன் பின் அது வந்து வெளியிடவில்லை அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் வெளியாகுது. இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ அவர் போன்ற ஒரு ராமதாஸ் பாமக போன்ற ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கூட இணையுதுன்னு வைங்களேன், மற்ற கட்சிகளுக்கு அது ஒரு உந்துதலா இருக்கும்ல. இப்போ தனி நபரா இருக்கும்போது தான் அது வந்து சிக்கலா இருக்கு. இப்போ ராமதாஸ் போன்ற ஒரு ஆட்கள் வந்து சீமானோட சேர்றாங்கன்றப்போ ஸோ நம்மளும் ஜாயின் பண்ணலாம், அது வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு மற்றவங்களும் ஒரு உந்துதலா அமைய வாய்ப்பும் இருக்குல்ல சார்.
வாய்ப்பு இருக்கு, அதான் நான் சொல்கிறேன். அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா மற்றவங்க வரும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா வச்சுக்கோங்க, டிடி வர வாய்ப்பு டெஃபினட்டாக மாறும் சார்.
ஸோ அந்த ரோலே மாறும்ல, நாம் தமிழரோட ரோலே இருபத்தாறு
அவங்க தான் சென்டர் பாயிண்டாக மாறுவாங்க.
டிசைடட் ஃபேக்டரா மாறுவாங்க.
ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, ஒரு எம்பி கூட கிடையாது, எட்டு பர்சன்ட் ஓட்டு மட்டும் தான் இருக்குது. ஆனால் எப்படி சென்ட்ரல் சென்ட்ரல் ஃபிகராக மாற வாய்ப்பு இருக்குது. பட் இது நடந்தால் தான் வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா புரியுது.
ராமதாஸ் வரணும், ராமதாஸை பார்த்துட்டு டிடிவி வரணும், டிடிவி பார்த்துட்டு மற்றவங்க வரணும். வித்தியாசமான அலையன்ஸாக இருக்கும் சார். சத்தியம் வித்தியாசமான அலையன்ஸாக இருக்கும். அது நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரியான ரிசல்ட்ஸ் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது அது அவங்களுக்கு. அப்படி நடந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் செங்கோட்டையன் பற்றி, செங்கோட்டை சொன்னதை பற்றி பேசலாமா? அதை பற்றி சொல்லலாம் இல்லையா?
ம்
செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்றுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
நிச்சயம்.
இது கடந்த ஐந்தாண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான். ஒருங்கிணைந்து அதிமுக இருந்தால் வெற்றி நிச்சயம், எல்லாரும் சேர்ந்து அதிமுக இருந்தால் வெற்றி நிச்சயம். முதல்ல எல்லாரும் சேர்ந்து அதிமுக இருக்குமான்றதா கேள்வி. ஓபிஎஸ் சேர்ந்தாருன்னா அவர் அமைதியா இருப்பாரா? சசிகலா அம்மையார் சேர்ந்தாங்கன்னா சசிகலா அம்மையார் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் கீழே முதல்ல கட்சியில பொறுப்புல இருப்பாங்களா? டிடிவி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, திரும்பி சேர்ந்தாருன்னா அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பீங்க? இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது. இன்னைக்கு சரியோ தவறோ எல்லா விதமான முயற்சியும் எடுத்து கட்சிக்கு ஒற்றை தலைமை நான் தான் வந்து நின்று கொண்டு எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்து கொண்டு கட்சியை வழிநடத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி, அப்ப ஒற்றை தலைமை அவர்தான் முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த கட்சிக்குள்ள நம்மளை சேர்த்துப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு ட்ரை பண்ணாங்க. குறிப்பா ஓபிஎஸ் எல்லா முயற்சியும் எடுத்தாரு. உண்மையிலேயே ஒரு அதிமுக எதிராக கூட சில விஷயங்கள்லாம் பண்ணாரு. கடைசியில வந்து நான் அவங்க காலில் கூட விழுறேன், எனக்கு எந்த பொறுப்பும் வேணாம், சேர்த்துக்கோங்கன்னு அவங்க தொண்டர்கள் வாயிலாக கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இறங்கி போச்சு, சீர் மோசமாக போச்சு. பட் அவர் சேர்த்துக்கல, காலம் கடந்து போச்சுன்றாரு. டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ உள்ள இருப்பாரு. என்டிஏ உள்ள இருக்கும்போது பிஜேபிக்கு ஒரு இருபது சீட்டு ஒதுக்குறாங்க, பத்து சீட்டு ஒதுக்குறாங்கன்னா அதுல ஒரு கொஞ்சம் சீட்டு அவர் கொடுப்பாங்க, அப்படியே போயிருங்க, இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி அதற்கும் தற்போது ஒப்புக்கொள்ளவில்லைன்னு தெரியுது.
இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமமுகல இருக்கிறவங்க அண்மை காலத்துல சாறை சாறையா போய் அதிமுகல சேர்றாங்க. ஏன்னா நம்ம அலையன்ஸுக்கு வரோம்னு சொல்லிட்டோம், கூட தான் இருக்கிறோம், கட்சிக்காரன் ஃபுல்லா வந்து எடப்பாடி இழுத்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம், அது ரொம்ப தவறா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தும் நிலவுது. அப்ப இப்படி காலி பண்ணோம்னா அதுக்கு உங்க கூட இருக்கணும், வெளியில போறேன் அப்படின்னு எடப்பாடி அப்படி கூட டிடிவி போயிருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. அப்ப டிடிவியோ ஓபிஎஸ்ஸோ சசிகலாவோ இவர்களை இணைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய செங்கோட்டையன் அவர்களோ ஓரங்கட்டப்படதான் வாய்ப்பு இருக்குதே ஒழிய கட்சிக்குள் வளர்வதற்கான வாய்ப்பு கிடையாது.
அதே மாதிரி வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஃபேஸ், அதாவது தமிழ்நாடு முழுக்க பரவன ஃபேஸும் கிடையாது. குறிப்பிட்டு நிச்சயமா நிச்சயமா
செங்கோட்டையன் ஒரு பவர் சென்டர் கிடையாது, செங்கோட்டையன் ஒரு லாபிஸ்ட் கிடையாது, செங்கோட்டையன் ஒரு விசுவாசி.
அதிமுக விசுவாசி.
Sengottaiyan it's not a organiser, he's the ஒரு என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு எல்லா நேரத்துலையும் எனக்கு அதிமுக தாங்க முக்கியம் நினைக்கக்கூடிய ஒரு ஆள், அவ்வளவுதான். ஆனால் இவருக்கு இருக்கிற எண்ணம் யாருக்கும் இருக்காதா? கூட இருக்கிற வேலுமணிக்கு இருக்காதா? தங்கமணிக்கு இருக்காதா? இருக்கும். இன்னைக்கு தேவை தேர்தல் வெற்றி. நீங்க சும்மா உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போயிட்டே இருந்துச்சுன்னா கட்சி டைல்யூட் ஆகி ஜீரோ ஆயிடும். அதுக்கு இருக்கிறதுல தலைமை யார் வந்தாங்களா பிடிச்சிட்டு தூக்கிட்டு கட்சி தூக்கிட்டு நிறுத்துவோம்னு நினைக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கும் அந்த மனசுல என்ன இருக்கும்? நான் திரும்பியும் சொல்றேன், ஒரு பர்செப்ஷன் இருக்கு, எல்லாம் ஒன்னானாங்கன்னா நல்லதுதான் அப்படின்னு நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அதற்கான காலம் இன்னும் கனியலைன்னு நான் நினைக்கிறேன். அதற்கான கால சூழல் இன்னும் கனியலை,
இல்லை அந்த கால சூழல் அமைஞ்சாலும் அது வந்து சக்சஸாக அந்த பாது யா ரைட்
ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது. இதெல்லாம் எடப்பாடி யோசிப்பார்ல. ஏங்க இவ்வளோ தூரம் கட்சி போச்சலராக வந்தவருக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
நிச்சயம் இருக்கும்.
அதையும் தாண்டி இந்த முடிவு எடுக்கிறாரு என்ன அர்த்தம்? இன்னொன்று சொல்றேன், ஆமா இன்னொன்று சொல்றேன், ஒரு கட்சியினுடைய தலைமையில் இருக்கிறவங்க அவங்க எதிர்த்து வரக்கூடிய பல போர்க்கொடி உயர்த்துவாங்க.
ஜெல் ஆகுமான்னு தெரியாது,
எல்லா கட்சியும் நடக்குது, naam tamizhar நடக்கும், திமுக நடக்கும், பிஜேபியில் நடக்கும். இப்போ நடந்துட்டு இருக்குது பிஜேபியில் பார்த்துருப்பீங்க. அலிஷா அப்துல்லாங்கிறவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி, அவங்க சொல்றாங்க, இப்போ அண்மையில போட்ட ஒரு பொறுப்புல ஒரு பொறுப்பு கூட ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் கிடையாது பிஜேபியில், ஒரு கிறிஸ்தவர் ஒரு இஸ்லாமியர் கிடையாதுன்றாங்க. இப்போ ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களாம். அப்போ எல்லா நேரத்திலும் கட்சிக்குள்ள இருக்கும் வருத்தத்தில் இருப்பாங்க. பட் ரீசன் தான் மேட்ரு. ஒருங்கிணைந்து அதிமுக வேணும், பத்து நாள் கெடுப்பா உனக்குன்னா நீங்க சொன்னீங்கன்னா கிளம்பி போயிட்டு வாப்பான்றவாரு. பத்து நாள் கெடு எச்சரிக்கிறீங்களா நீங்க? இப்போ செங்கோட்டை எச்சரிச்சாருன்னா என்ன ஆகும்?
ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
ஒன்றும் வெளியில இருக்கிறத உங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் பேசிட்டாரு, சசிகலா பேசிட்டாங்க.
சசிகலா பேசிட்டாங்க.
கட்சியை விட்டு வெளியே போய் எம்பி ஆயிருக்க தங்கத்தமிச்செல்வன் பேசுறாரு. கட்சியை விட்டு வெளியில போய் திமுகவில் இலக்கிய அணி அமைப்பாளராக ஆயிருக்கிற அன்வராஜா பேசுறாரு. கட்சிக்குள்ள இருக்கிற யார் பேசுறா? கேசிபி பேசிட்டு இருக்கிற வெளியே போயிட்டு.
இல்லை
கட்சிக்குள்ள யார் சார் பேசுனா? என்ன சொல்றாங்க? ஒன்றும் இல்லை.
அப்போ இன்னைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அதனால இதனால வந்து இந்த பூச்சாண்டியெல்லாம் வச்சு எடப்பாடி பழனிசாமியை இன்ன இதில் வீழ்த்த முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கட்சிக்குள்ள அவரு ஒரு லீடராக ஃபார்ம் ஆகிட்டார் கட்சி உள்ள. பட் அது வந்து வெற்றியின் மூலமாக தான் ஆளுமை நிரூபிக்க முடியும். நீங்கள் வெற்றி பெறணும், அதற்கு அவர் கடுமையாக உழைக்கணும், அதற்கு அவர் அரவணைக்கணும். அதெல்லாம் அவர் இருக்குதா? யார் அரவணைக்கணும்னு ஒன்று இருக்குது. இவரெல்லாம் அரவணைக்கணும்னு நான் சொல்லலை. அவருக்கு மேபி ஒரு அவர் ஒரு லைன் வச்சிருக்கலாம். அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு தெரியாது, என்ன பேசினாருன்னு தெரியாது. சில பேர் சொல்கிறாங்க கொங்கு பெட்டில் ஈரோடு பகுதியில் ஒரு நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு எடப்பாடி கே பழனிசாமி, அது செங்கோட்டையனுக்கு பிடிக்கலங்கிறாங்க. சீட்டு கொடுப்பாருன்னு தெரியலையப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அப்போது அதெல்லாம் அதை சேஞ்ச் நடக்கும்போது சில பேர் கோவப்படுவாங்க, ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அப்படி கூட அதை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரெஸ் மீட் வந்து விளக்கெண்ணெயில் வறுத்தெடுத்த வெண்டைக்காய் மாதிரி இருந்துச்சு.
நிச்சயமா
வெண்டைக்காய் எப்படி இருக்கும்? வழ வழ குழ குழன்னு இருக்கும்.
வர வர குழ குழன்னு
அது வெள்ளக்கல்ல போட்டால் எப்படி இருக்கும்? இன்னும் வழ வழ குழ குழன்னு இருக்கும். ஒன்றுத்துக்கு முடிவு வராது, முடிவே வராது.
வராது.
அவர் பாஷையிலே சொல்லணும் அப்படின்னா, நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அப்படின்னு பத்து தடவை பேசிட்டார். இன்னைக்கு காலை ஃபர்ஸ்ட் மீட் பார்த்தீங்களா நீங்கள் செங்கோட்டை ஃபர்ஸ்ட் மீட்டு? நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அதற்காக தான் சொல்கிறேன். அதான் அதாவது இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணாரு, ஆனால் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அவங்களுக்கு எங்கே கை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா சோசியல் மீடியா விங்கில். இந்த அரசு சோசியல் மீடியா அரசு சார், திமுகவே சார் ஒரு விளம்பரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு சார் அந்த அரசு.
திமுகவே சொல்றீங்க.
அதிகாரிகளுக்கு விளம்பரங்கள் பிடிக்குது, அமைச்சர்களுக்கு விளம்பரங்கள் பிடிக்குது, துணை முதலமைச்சருக்கு பிடிக்குது, பண்றாங்க சார். விளம்பரத்து நாட்டம் அதிகமாக இருக்கு சார் இவங்களுக்கு. முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போறாரு, எவ்வளோ ஃபோட்டோஸு.
நிச்சயம்.
அதாவது எனக்கு நான் வந்து ஃபோட்டோ போடுறது தப்புன்னு சொல்லலை. சரி, நீங்கள் வந்து எதுக்காக நம்ம போயிருக்கோம், என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி எந்த விஷனரி தாட்ஸ் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
பெரியார் சே போட்டோ வந்து அங்கே போய் திறக்கிறது,
அதெல்லாம் பண்ணுங்க. அதில் எதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியும். செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள். ஆனால் நீங்கள் எதுக்காக பண்ணி உலகத்துக்கே தெரியும். அங்கே போய் தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடுன்னு எத்தனை தமிழ் அங்கே போனால் திராவிடம்னு பேசவே மாட்டேங்கிறாரு நம்ம முதலமைச்சர். ஓகே ஃபைன், அவங்க பாலிடிக்ஸ்க்காக பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே. ஆனால் எனக்கு என்ன கேள்வின்னா, சென்னையில் ஒன் பில்டிங் வாசலில் உட்காந்து மக்கள் வாடகைட்டு இருக்கும்போது நீங்கள் போய் கூலி படம் பார்த்தீங்க. எப்படி கூலி படம் பார்த்துட்டு வந்தீங்க?
கூலி படம்.
இந்த டிஐபிஆர் மூலமாக நீங்கள் அப்படி பயன்படுத்தினா நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க, என்ன ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா விளம்பரத்துக்கு உதவும். முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா விளம்பரம் தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. திரும்ப நீங்கள் ரோட்டில் அப்படி நடந்து போங்களேன், பத்தடிக்கு ஒரு தடவை போகும்போது ஸ்டாலின் ஃபோட்டோ பார்த்துருவீங்க. உண்மையா?
நிச்சயமா
என் கூட பைக்கில் வாங்க, இந்த மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் இருக்கிறோம், அப்படி பத்தடி நடந்து போங்களேன் ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கும். சார் அறிவாலயம் இருக்குதுப்பா, தாண்டி போங்களேன் ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கும்.
நிச்சயமா
விளம்பரம் சார், எங்கே திரும்பினாலும் அவர் இருப்பார். இது வந்து ஒரு நுணுக்கம். மக்கள் மத்தியில் நம்ம கூட தான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்.
சைக்காலஜிக்கலாகவே கொண்டு போய் சேர்க்கலாம் சொல்லு.
உண்மையில பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாலின் இல்லை, நம்ம கூட ஸ்டாலின் இல்லை, நம்ம கூட ஸ்டாலின் தான் உண்மை. ஆனால் வேற மாதிரி அதை பதிவு வச்சிடுறாரு.
வெற்றி தானே அது, தேர்தல் வெற்றி தானே அது. அதை நோக்கி தான் நகர்த்துவாங்க அவங்க. விளம்பரங்களுக்காக அவங்களாம் பயன்படுத்திப்பாங்க. எண்ட் ஆஃப் the டே
இல்லை, இந்த விளம்பரம் வந்து ஆன்டி இன்கமன்சியை வந்து மறைக்க வச்சிடும்
அதெல்லாம் பண்ணாது. அதெல்லாம் சார், ஜெகன்மோகன் ரெட்டி தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டுக்கு ஒரு திட்டம் கொடுத்தாரு, வீட்டுக்கு ஒரு திட்டம் கொடுத்தாரு.
நிச்சயமா
அதையும் தாண்டி அவர் தோற்று போனார், மண்ணை கவ்வினார்.
தோற்றார்.
அதற்கு பல காரணங்கள். பட் இந்த முறை அதே மாதிரி திமுக மண்ணை கோமான்னு சொல்ல தெரியாது எனக்கு. மேபி மீண்டும் உங்க வெற்றி பெறலாம், வரலாற்றை மாற்றலாம். ஆனால் இதை பலன் தருமா நீங்க கேட்குறீங்க, இது பலன் தராது என்னை பொறுத்த வரைக்கும். தனி மனிதர்களுக்கான செல்வ வளத்தை கூட்டும், கட்சிக்கான வளத்தை கூட்டாது.
ஓகே சார், இப்போ இதை தொடர்ந்து இப்போ திமுக மேலே இவ்வளோ ஆன்டி இன்கமன்சி வந்து தொடர்ச்சியாக இருக்குது. இப்போ naam tamizhar வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து திமுக மீது வைக்கும்போது அதற்கு சரியான பதில்கள் வந்து முதல் முதல்ல வந்து தராமல் இருந்தாங்க. திமுக முக்கிய தலைவர்களாக அளிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அளிக்கிற நேரத்தில் வந்து விஜய் அவர்களை வந்து சீமான் அவர்கள் வந்து எதிர்க்க ஆரம்பித்தார். முதல்ல என்ன சொல்கிறேன்னா, தவறான கருத்தியலை வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு தமிழ் தேசியத்தை போய் மக்கள்கிட்ட சேர்க்க சேர்க்கும்போது ஒரு இளைஞரோட ஐக்கானாக இருந்தது மீண்டும் வந்து திராவிடத்தை உள்ள எடுத்து வர்றாரு, அதனால் நாங்கள் வந்து விமர்சிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. திமுகவுக்கு இது லாபம் அளிக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கா சார்?
லாபம் அளிக்குது. ஒரு நான் ஏற்கனவே பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஒருவருக்கு ஒரு விடயம் லாபம் அளிக்கிறது என்பதற்காக ஒருவர் அதை பேசக்கூடாதுங்கிறது கிடையாது.
நிச்சயமா
ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ naam tamizhar katchi வந்து திமுக எதிர்க்குது, பிஜேபி எதிர்க்குதா?
எதிர்க்கிறாங்க,
அதிமுக எதிர்க்குதா?
எதிர்க்கிறாங்க,
அப்போ சீமான் அதிமுக பாஜக பி டீமா? அவரு கட்சி வச்சா கட்சியின் தலைவர் அவர், அவ்வளோதான். திமுக பிஜேபி எதிர்க்குது, விசிகா திமுக பி டீமா விசிகா?
பிஜேபி எதிர்க்கிறாங்க. இல்லை,
ஒரே கருத்து இருக்கலாம் சார். அதுக்காகவே ஒருத்தர் வந்து இவருக்கு இது சாதகமாக போகுமே, இவருக்கு இது பாதகமாக போகுமே, அப்படிதான் போகும் அரசியல்ல. இவர் திமுகவை எதிர்ப்பதன் காரணமாக பாஜகவை விரும்புகிறது என்பதற்காகவே இவர் பாஜக ஆளை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? இவர் விஜயை எதிர்ப்பது என்பது திமுகவுக்கு நன்மை பயக்கிறது என்பதற்காகவே இவர் விஜய் எதிர்க்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இவரோட அரசியல் அடிப்படுது இல்லைங்க.
பட் மெயின் எதிரி சக்சஸாக இருக்காங்கல்ல சார்.
அப் மெயின் எதிரி சைடு எதிரிங்கிறது பாலிடிக்ஸ்ல கிடையாது சார். ஓகேங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வந்து ஒழித்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக, அதிமுக, விஜய் இவங்க மூணு பேருமே சீமானுக்கு எதிரி தான்.
நிச்சயமா
இவங்க மூணு பேருமே சீமானுக்கு எதிரி தான்.
திமுக
முடிஞ்சு போச்சு. மூணு பேரும் தான் அடிப்பாரு. அவர் அடிக்கணும். இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு பெருசா வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கல அவர். இந்த அனில் அனில்னு சொல்றதெல்லாம் பெரிய அட்டாக் கிடையாது சார். அவர் சர்க்காஸ்டிக்காக பேசிட்டு இருக்காரு. கொள்கை ரீதியா கோட்பாடு ரீதியா வருங்காலத்தில் அவர் அடிப்பார்னு நினைக்கிறேன் நான். அதை நோக்கி தான் நம்ம நகரணும்.
இல்லை, அது நாம் தமிழருக்கு என்ன சக்சஸை கொடுத்துற போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படி இல்லை, உண்மையிலேயே தமிழ் தேசியம்னா என்ன, உண்மையிலேயே மாற்றம்னா அது இவர் தான் போல் இருக்குன்னு அங்கே இருக்கிறவன் அவர் ஈர்க்க முயற்சி பண்றாருன்னு எடுத்துக்கணும், அவ்வளோதான். அவர் கட்சி தொடங்கினதே திராவிடத்துக்கு தான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, திமுக எதிர்த்து தான். ஸோ திமுக எதிர்ப்பு ஏற்கனவே உள்ள இருக்குது. அதிமுகவில் இருக்கிறோன்னா அவன் சரியான தலைமை கிடையாது, அவன் சரியான ஆட்கள் கிடையாது, எங்கிட்ட வாங்கன்னு இழுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ விஜய் வர்றாரு, அவரும் இழுக்கிறாரு, அவ்வளவுதான். நீங்கள் அப்படிதான் எல்லாத்துலேயுமே பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இருக்குது. இவரை இவரை மட்டும் தான் நீங்கள் எதிர்க்கணும், அவர் எதிர்க்கவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
ஏற்றுக்க.
அப்படிலாம் கிடையாது இல்லை.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி நன்றி.